Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 7 மாதங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்த தேவன் இந்த 8வது மாதத்திலும் அவருடைய கிருபைகளை நீங்கள் காண்பீர்கள். இந்த மாதத்திலும் 1 சாமுவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 25வது வசனத்தை நாம் வாக்குத்தத்தமாக இன்றைக்கு பார்க்க போகிறோம். The book of Samuel chapter 26 verse 25. என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான், சவுலும் தன் வழியே போனான். ஆண்டவர் இன்றைக்கு பார்த்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் குமாரனாகிய தாவீதே. Then Saul said to David, Blessed be thou, my son David. Thou shalt both do great things and also shall still prevail. So David went on his way and Saul returned to his place. இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். You are a blessed man. தாவீது என்கிற இடத்துல உங்களுடைய பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். என் மகளே, என் குமாரத்தியே, என் குமாரனே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ பெரிய காரியங்களை காணப்போகிறாய், நீ பெரிய காரியங்களை நீ செய்ய போகிறாய். அதற்காகவே கர்த்தர் உன்னை தமக்கென்று தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்களும் நானும் யார் தெரியுமா? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்? ஒரு தகப்பன் ஒரு மகளுடைய பெயரை சொல்லி ஆசீர்வதிக்கலாம். ஒரு தகப்பன் ஒரு மகனுடைய பெயரை சொல்லி ஆசீர்வதிக்கலாம். என் குமாரத்தி ஆகிய பிளஸினாவே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ பெரிய காரியங்களை செய்வாய். டேனியலே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய். அப்ப பெயர்களை சொல்லலாம். விக்டர், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய். அப்ப நம்ம பெயரை சொல்லி ஏன் அங்கே தாவீதினுடைய பெயர் போடப்பட்டிருக்கிறது? எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு எந்த பேர் வேணா இருக்கட்டும், அந்த இடத்துல ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், என் குமாரனாகிய, அந்த இடத்துல இப்ப நீங்க உங்க பேரை போட்டுக்கொள்ளுங்க, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ பெரிய காரியங்களை செய்ய போகிறாய். Glory to God. அதனாலதான் கர்த்தர் சொன்னார் ஆபிரகாமை பார்த்து, நான் உன்னை ஆசீர்வதிக்கிற தகப்பன். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2, 1, 2, 3 வாசித்து பாருங்கள்.
நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, அங்கே உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். You shall be a blessings. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். Those who are bless you and they shall be blessed. Those who are curse you, they shall be cursed. உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். அதைத்தான் ஜெனசிஸ் 24:60, ஆதியாகமம் 24:60 சொல்லுகிறது. அங்கே ரெபேக்காலை பார்த்து ஆசீர்வதிக்கிறார்கள். எங்கள் சகோதரியாகிய ரெபேக்காலே, நீ கோடா கோடியாய் பெருகுவாய். Yes, you will be increased abundantly. ஆதியாகமம் 27வது அதிகாரம் நீங்கள் 28லிருந்து 30 வரைக்கும் வாசித்து பாருங்கள். அங்கே வசனம் சொல்லுகிறது, அவன் யாக்கோபு, எமேன், ஈசாக்கு ஆசீர்வாதத்தை பெறுகிறதை நாம் பார்க்க முடியும். ஈசாக்கு சொல்லுகிறார், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பான். ஆதியாகமம் 27வது அதிகாரம் 33வது வசனம், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? You are a blessed person. You are a blessed man. You are a blessed woman. நீ ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன், நீ ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷி. வானத்தின் பனியினாலும் பூமியின் கொழுமையினாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். Thank you Holy Spirit. அதற்கு பிறகு ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 29வது வசனத்துக்கு நீங்கள் வருவீர்களானால் அங்கே கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன் பெயர் என்ன என்று கேட்டு, என் பெயர் யாக்கோபு. இல்லை, இனி உன் பெயர் இஸ்ரவேல். இஸ்ரவேல் என்பதற்கு எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆசீர்வதிப்பதே பிரியம். It is a pleasing the Lord to bless Israel. இஸ்ரவேல் என்பதே ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவன் பெயரை மாற்றுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவனுடைய மகனே, தேவனுடைய பிள்ளையே, என் வாழ்க்கை சாபமாய் இருக்கிறது, ஏன் நான் பிறந்தேன், நான் ஏன் இருக்கிறேன் என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உண்டு. உன் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீ பெரிய காரியங்களை செய்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறாய்.
நீ பெரிய காரியங்களை நீ தேவனுக்காக எழும்பி கட்ட வேண்டும். அதற்காகத்தான் தேவன் உனக்கு விசேஷித்த கிருபைகளை கொடுத்து வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். உன்னை ஒருவனும் கீழே தள்ள முடியாது. உன்னை ஒருவனும் உனக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. உன் பெயரிலே ஒரு வெற்றி உண்டு, ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அததான் யாக்கோபு ஆசீர்வதிக்கும் போது கடைசி காலங்களிலே இந்த ஆசீர்வாதம் யோசேப்பினுடைய ஆசீர்வாதத்தின் தலையின் மேல் வந்து அவருக்கு பலிக்கிறது. ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 22 26 வரைக்கும் வாசித்து பாருங்கள். யோசேப்பு கனி தரும் திராட்சை செடி. ஆம், அவனுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்திற்கும் மேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம். அவன் முற்பிதாக்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை விட அதிகமான ஆசீர்வாதம். முட்செடியில் எழுந்தருளினவருடைய தயை அவன் சிரசின் மேல் வரும். Yes, your blessing is something different. Not the blessings of your father, not the blessings of your forefathers. God is telling to you today, I will bless you. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். I will make your name to shine. You shall be a blessing. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். The blessings of Abraham come to Christ according to the Galatians chapter 3 verse 14. கலாத்தியர் 3:14 படி ஆசீர்வாதம், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக வருகிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க எந்த சூழ்நிலையில போய் கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. பண நெருக்கடியா இருக்கலாம், ஊழியத்துல போராட்டமா இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனையா இருக்கலாம், வியாதியா, வறுமையா, வேதனையா, போராட்டமா. ஆனா கர்த்தர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கி இருக்கிறது என்ற அர்த்தம். உங்க மூலியமா தான் உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும், உங்க மூலியமா தான் உங்க ஆபீஸ் ஆசீர்வதிக்கப்படும், உங்க மூலமா தான் உங்களுடைய பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும், உங்க மூலமாக தான் உங்களுடைய சமுதாயம் ஆசீர்வதிக்கப்படும். You are a man of blessing. You are a woman of blessing. Don't worry, your life is going to change. கர்த்தர் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் எல்லையை குறித்து வைத்திருக்கிறார். அந்த எல்லைக்கு நீ கடந்து போகும் பொழுது, அந்த ஆசீர்வாதத்தின் எல்லைக்கு உன்னை கர்த்தர் கூட்டிக் கொண்டு போகும்போது நீ பெரிய காரியங்களை கர்த்தருக்காக செய்ய போகிறாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? படிப்பில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், வேலையில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், இன்டர்வியூல எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், திருமண வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், பிள்ளை பிறப்பில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், வீடு கட்டுகிறதுல எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், பிசினஸ்ல எனக்கு ஒரு ஆசீர்வாதம். கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஏன் கலங்குறீங்க? உங்க கண்ணீரை தொடத்துக் கொள்ளுங்க. உங்களை ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை திருப்புகிறவன் யார்? நீ சபிக்கப்பட்டவன் அல்ல. கர்த்தர் உன் வாழ்க்கையை ஒரு புது கோணத்திலே கொண்டு போகிறார். New chapter is going to begin. New dimension is coming to your life. ஒரு புதிய பரிமாணம் உன் வாழ்க்கையில வரப்போகிறது. மரா கதலா சாந்தாரா பௌதனாலா நியாங்கரா பௌத்தியா. உனக்கு விரோதமாய் எழும்பின வல்லமைகள் அழிக்கப்படும். உன்னை பலவீனப்படுத்தி உன்னை கீழே விழ தள்ள வேண்டும் என்று சொல்லி, நீ ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடாது என்று சொல்லி உனக்கு விரோதமாய் எழும்பின எரிச்சலின் ஆவிகளை கர்த்தர் அழித்து போடுவார். உன்னுடைய காரியங்களுக்கு விரோதமாய் எழும்பின பொல்லாத சத்துருக்கள் நிர்மூலமாக்கப்படும். ஒன்றை தெரிந்து கொள். God has a special purpose and plan about your life. உனக்கென்று ஒரு பெரிய திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஓடு, நீ பெரிய காரியங்களை காண்பாய். உன் பெயரை கர்த்தர் பிரபலமாய் மாற்றுவார். உன் பெயர் பரந்திருக்கும்படி செய்வார். நீ கால் வைக்கிற இடத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீ செயல்படுகிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் எகிப்து வீட்டை ஆசீர்வதித்தார். உன் வாழ்க்கையில் தேவனுடைய பலத்த ஆசீர்வாதம் வரும். எஸ், உன் வாழ்க்கையில நீ எதை கேட்கிறாயோ என் மகனே மகளே, அந்த ஆசீர்வாதம் நிறைவாய் வரும். அன்பான பிதாவே, உடைய பிள்ளைகள் எந்த ஆசீர்வாதத்துக்காக இந்த வார்த்தை இப்பொழுது கேட்டுக்கொண்டு அவர்கள் ஜெபிக்கிறாங்களோ, உள்ளத்துல ஜெபிக்கிறார்களோ, அந்த ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு தாங்கப்பா. அவர்கள் பட்ட அவமானங்கள், வேதனைகள், தோல்விகள், வியாதிகள், வறுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே இப்பொழுதே கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. பெரியோரையும் சிறியோரையும் தமக்கு பயப்படுகிறவரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வார்த்தை நிறைவேறுகிறதற்காக ஸ்தோத்திரம். அப்படியே செய்யும். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும், இந்த 2024 முழுவதும், அவர்கள் வாழ்க்கை முழுவதும், அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஆசீர்வாதம் குறையக்கூடாது. அவர்களை ஆசீர்வதியும், மிகுதியாய் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you and God be with you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு கிருபையாயிருப்பார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை காண்பீர்கள். God bless you. God be with you. Amen, amen.